வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
நான் ஒண்டி தான் இருக்குது.
ஆ
என் பிரச்சனைக்கு காய்ச்சி காய்ச்சி ஊற்றிக்கிட்டு
ஆ
எப்படி நீ ஒண்டி இருக்குல்ல, பரவாயில்ல. ஆ
போயிருக்கும் குடிப்பான், ராம்படியும் அடிப்பான். ஆமா சாமி, இந்த அடிலாம் வாங்கிக்கிட்டு தான் சாமி.
ஆ
போய்
நம்ம அப்பமுட்டுக்கு பண்ணிக்கிட்டு போனா சாக்காலத்துல என்னென்ன பேச்சு வருவா அப்படின்னு நான் அப்பமுட்டுக்கே பாவாத கிடக்குது
ஆமா.
சரி,
சாமி.
போயிருக்கும் குடிக்கிறான், ராவலையா அடிக்கிறான்.
ஏட்டி அவன் கண்ணு முன்னு தெரியாத குடிச்சான்னா கண்ட இடத்துல அடிக்கிறான் சாமி. அப்படி இருக்குது.
சரி சரி.
என்ன இன்னும் தெரியல சாமி.
இன்னும் தெரியல உன்னை பத்தி.
எது என் பேர் என்ன தெரியல யாருங்க?
உன் பேர் என்ன? யாரு?
தீண்டக்கூடாதா சாமி, தீண்டக்கூடாதா, தீண்டி விட்டா தீர்ப்பு உனக்கு ஒத்தி கொள்ளுமா? அங்க கோட்டை மெரிக்கிறீங்க, விட்ட வந்து இருங்க. ஆட்டமான குட்டியை கண்டா காட்ட வர சொல்லுறீங்க. தீண்டி விட்டா தீர்ப்பு உனக்கு, ஐயா தீண்டி விட்டா தீர்ப்பு உனக்கு. நான் இவ்வளோ கிடக்கு காட்டு மாடுறான் சாண்டு பிடிச்சவனே.
யார்?
என்ன இங்க பெருசா பேசுது?
என்ன அப்படி சொல்ற? அப்படிலாம் சொல்லாத.
நாங்க எப்படி அப்படி சோப்பு போட்டு குளிக்கிறோம்? அவ விளையாட்டு 30 ரூபாய் சோப்பை போட்டு குளிக்குது.
என்ன பண்ண சொல்ற குளிக்கிறா?
என்ன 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 சோப்பு போட்டு?
என்ன சக்கரை கட்டி வாச்சம் வாச்சமா வருமே, பச்சை பச்சைன்னு இருக்கு சாமி.
என்ன சோப்பு போட்டு குளிக்கிறா? சக்கார கட்டியா? சின்ன சோப்புன்னு சொல்லு.
வெளிக்காட்டுல இருந்து எனக்கு போன் பண்ணா
வெள்ளாடு சாப்பிடுன்னு சொல்லு.
வெளிநாட்டுல.
வெளிக்காடு சோப்பு.
எனக்கு எத்தனை பேரை அனுப்புறது தெரியுமா?
ஆ
ஆமா,
என் மேல ஆசை வச்சுக்கிட்டு சாமி.
அல்ல அல்ல உனக்கு அனுப்புறாங்க.
ஆ ஆ சரி, அனுப்போ.
கால் மட்டும்தான் என் பிரச்சனைக்கு, உடம்பு பூரா ஊர்க்காரனுக்கு.
மிச்சம்லாம்
அப்படியே இரு.
அந்த சாமி நான் இந்த மாதிரிலாம் அந்த ஆளுகிட்ட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ தெரியல.
எனக்கு தெரியல சாமி. சின்ன பொண்டாட்டி தான் சின்னியா?
ஓ
ஓ ஆமா,
ஆமா சாமி. என் பிரச்சனை பார்த்தீங்களா?
ஓம் ஆவரம் மட்டும் தட்ட போதும்.
அதுக்கு தான் போகணும் சாமி.
ஆ
ஆமா,
நான் சோறு எடுத்துட்டு வந்திருக்குது.
சோறு எடுத்துட்டு வந்திருக்கியா?
நீ கொடுத்த நெல் 6 மரக்கான்
ஆமா.
ஆ ஆ
அது சம்பாங்க அரிசி குத்தி சமையல் செய்து சாறு காசி கொண்டு வந்த மச்சானுக்கு நான் சோறு, கொண்டு வந்த மச்சானுக்கு நான் ஐயாருக்கு நெல்லை குடிச்சா நீ கேட்டா சம்பா கட்டி கொண்டு வந்த மச்சானுக்கு நான் சோறு, கொண்டு வந்த மச்சானுக்கு நான் நெல்லு குத்தி சாமி.
ஆமா.
இந்த எருமை மாடு செத்து கிடந்தது 3 நாளைக்கு முன்ன.
தா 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 அங்கே பாரு, அது சொல்லாதீங்க.
பட்டை வெட்ட போன சாமி நைமி வனத்துக்கு.
ஆவாரம் பட்ட வெட்ட போனேன். ஆமா.
ஒரே நாத்தம், அது கிடக்கிறது ஒரு காத்து வைக்க அந்த கிடக்குது.
அது எப்ப
அது சரி.
அப்படியே கைவு இல்லை சாமி, அப்படியே வயசு இல்லை.
ஆ என்னது என்ன அப்படியே கேள்வி இல்லை, அப்படியே வயசுல அது என்னது?
என்னது அப்படியே
கண்ணும் கரையர்னு சாமி
ஆ
ஆமா.
அப்படியே உருவிட்ட மாதிரி ராவன் எலும்பு கூட வெளியே தெரிஞ்சுதான்
ஆ
ஆ ஆ
வாய வயன்னு இப்படி படுத்து கிடக்குது சாமி.
கால
மூக்கில் ஏறிக்கிட்டு நிற்கிது.
எல்லாம் காலை தூக்கிட்டு.
ஐயா.
நான் பார்த்தேன் இப்படி கூட வச்சுக்கிட்டு எட்டியே நான் கேட்ட மாட்டேன், என்ன நீ மதிக்கிறேங்கிற
ஆ
ஆ
என் பிரிச்ச கூட சொல்லி நான் ஒன்று வெட்டிக்கிட்டு வந்து ஆக்கி தொங்கல.
ஆ
இல்ல
நான் பொம்மை நாட்டு இல்லை,
இல்லை சின்ன இல்லை.
அது சரி.
அங்கேயே வெட்டி கூட கடாச்சி விட்டு வந்துட்டு
ஆ
ஆ
நம்ம பாலத்துங்க தான் குத்திக்கிட்டு இருந்தது என் பிரிச்சேன்.
என்னத்தா?
நீ குத்துறதா அப்படின்ற சாமி பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லி அடிச்சு செருப்பு தச்சுக்கிட்டு இருந்ததுடா.
செருப்பு ஏதாவது பேசுகிற பழகிற மாதிரி சொல்றியா?
ஆ
என்ன பிள்ளை அலங்கோலமாக ஓடியாருன்னு கடுத்து.
ஆ ஆமா.
மாமா மாமா
ஆ
ஆ ஆ
எட்டியும் அங்கே ஒரு அடிச்சது கிடக்குது நல்லா வச்சே இருக்க தின்னா
ஆ
ஆ ஆமா
அப்படின்னா எட்டி உடனே என் பொண்டாட்டி ஆட்சிப்பட்டு இன்னுமே விட்டது இல்லையே
விட்டது இல்லையா?
ஆமா.
அப்படின்னு சாமி ஒரே ஓட்டமாக அந்த கொடுவா இருக்குது, வாறு வெட்டுற கொடுவா
ஆ
ஆ
ஆமா.
தூக்கிட்டு ஓடுத்து.
ஆ
எங்க அங்க அந்த ஆ
பகுதி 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 நிறுத்து ஓட்டு ஓடு சாமி.
ஓடி
ஒரு சப்பே வெட்டு சாமி,
ஆ ஒரு சப்பே
அது சரி.
ஒரு தொடை பின்னால் தொடைய
ஆ
போதும், அது போதும்.
நான் தான் ஓய்வு ஓய்வு தூக்கிட்டு வருத்துறா.
ஆ
ஆமா. ஆ சரி.
வந்து தோல் வச்சுக்கிட்டு
எனக்கு மரியாதை இல்லாத பேசுறீ.
வேற நம்மளுக்குள்ள என்னங்க நான் அம்மா வேலை உனக்கு பையன் கொடுத்தான்.
என்ன வேலை? என்ன வேலை பண்ணி கொடுத்துருக்கா?
நீ என்னங்க இப்படி பாரு, ரொம்ப கிடக்குது பூச்சி மாதிரி இருக்குதுடா நீ மேலே வந்தீங்கன்னா.
கொடுமைதான். வீட்டில் ஆள் அப்படிதான் இருக்கும்.
சாமி அந்த கறி ஆக்கணும் எப்படி எப்படி ஆக்கி திங்கடு இது அப்படின்னு சொல்லிவிட்டு அது போயிடுத்து சாமி. வா ஊசி குத்துறதுக்கு
திரும்பி
ஆமா.
நான் என்ன பண்ணேன், பூ போட்டு பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி சாமி.
இதே
ஒழுங்கா பேசு.
பூ போட்டு பெருஞ்சிரும் சாமி.
நீ சொல்லவே வேணாம். அத ஆ
பட்டு சொம்பு வச்சு அரைச்சி அப்புறம் சாமி பூண்டுலாம் உரிச்சு நல்லா உரல்ல போட்டு குத்தி
அரைச்சி
ஆ
இந்த இத்தி சொட்டு உரம் வச்சுருக்கோமே
ஆ உரல் போட்டு. ஆமாம், கல் உரல்.
ஆ
ஆ குத்தி.
அதை போட்டு குத்தி சாமி. தக்காளி அரிஞ்சு வச்சு வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சு கருப்பில் கொண்டு வந்து சாமி எண்ணெய் ஊற்றி
ஆ
ஆ
நாத்தமாக நாறுது குனி நத்த மாட்டேன் கண்ணுங்கரேன்னு ஓய்வுத்துறா.
ஏன் அப்புறம் அது என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் அது எப்போ செத்து?
கருமாந்திரம்.
மூக்கில் துணி வச்சுட்டான்.
ஆ
ஆ
இதை திங்காத உடத்தில்லைன்னு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடவு தூர போட்டு சாமி வெங்காயத்தை போட்டு வாங்கிக்கி தக்காளி போட்டு வாங்கிக்கி சாமி
இரு.
ஆ
இந்த பூ போட்டு சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுன்னு அதை ஊற்றி இந்த கறி போட்டு தோட்டுன்ற சாமி இந்த நாத்தம் போட்டுதுரா வாச்சம் வருத்துறா.
ஆமாம்.
அது சரி.
ஓ என்ன இவ்வளோ ஜாமான் போட்டுருக்குல்ல, அதனால அந்த வாடை போயிடுச்சு, வாசனை வருது.
ஆமா, வாடை போயிடுச்சு, வாசம் வருது.
நாம் ஒண்டிமா திங்கறதுன்னுட்டு
ஆ
ஆ
மூடி வச்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு
ஆ
உக்காந்துருக்க
நம்ம பிரிச்சனும் கொஞ்ச நேரம் ஆனால் வந்துருமே.
வந்துருமே.
பட்டு வா.
ஆமாம், கண்டெல்லாம் சங்கலம் மங்கலம் ஆடி போய் வருவான்.
ஆமா.
வந்தவது ரெண்டு ஆப்பு போட்டோம்னா நல்லா திங்குமே அப்படின்ட்டு
ஆ
சரி.
உக்காந்துருந்துட்டு அந்த மனுஷன் இங்கே வந்துட்டு
அது சரி. வந்தது.
ஆமாம்.
வந்து நான் என்ன பண்ணேன்,
ஆ
ஆ
அதுக்குள்ளே இந்த பையன் என்ன பண்ண வாவத்தால ஓடணும் வாவத்தாலையும் சூத்தாலையும் ஓடுத்தணும்.
ஆமாம். இவன்
எங்கெங்கே போய் பார்த்தா ஒன்றும் நிற்கல.
உப்பு மாதிரி கண்டு போய் கடலூர், திருச்சி, எங்க
இப்படி பிடிச்சிக்கிட்டு நடக்குது சாமி.
எங்கெங்கேயோ போய் பார்த்து ஒண்ணு வேலைக்கு ஆகல.
ஆமா
என்ன தம்பி இப்படி நடக்கிறேன்னு கேட்டான்.
ஆ
அவத்தால ஒருத்தி சின்னத்து
ஆமா.
ஆமா
இங்கே வாப்பா என்கிட்ட வயிற்று இருக்குன்னு சொல்லி
ஆ
ஆ
என் குடம்பு விடுற யானை இருக்குது சாமி. யாரோ நம்ம இப்போ எல்லாம் இந்த போனோம்னா பிச்சை எடுக்க தட்டு கொடுக்குறாங்களா கல்யாண காரியத்துக்கு,
சும்மா பார்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி குடம்பு விடுற தட்டில் 4 பொறுப்பு வச்சு சாப்பிட்டு சாமி அவத்தால ஒருத்தர் நிற்கும்.
ஆ
ஏட்டி இது அடி ஒரு குணியானவன் திம்பான்
ஆ
ஆ
அப்படின்னு
ஆ
ஆ
யாரோ தின்னு சாமி இங்கே யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தண்ணி மட்டும் வாடி பிள்ளைன்னுத்து.
அப்படின்னு நீ சொன்ன. ஆ
ஏட்டி இந்த 4 பொறுக்கத்தான் வச்சேன், அவத்தியா வானலை வச்சுட்டு நான் போட்டேன்டி ரெண்டாம் கட்டவா
ஆ
ஆ
ஏட்டி வானலே பொறுக்கி விட்டாண்டியா.
அம்மா ருசி கறி.
ஏண்டா வானையில புடிச்சு தங்கிட்டு இருந்த நீ
ஆ ஆ கறி மட்டும் தான் சாப்பிட்ட, வாழை நக்கணும்.
தனியா தின்னா பேசுறேன்.
ஆ ஆ
அது போட்டு சாமி ஏன் ஏ பிள்ளை சாருவிச்சா ஏட்டி
சரி
என்ன
மாமனை பார்த்தீங்களாடி? அடியா சாக்காளத்துல சொல்லுங்கடியா.
என்ன
அடியா அக்கா காய்ச்சி மர வாங்க என் போன பையன் நீங்கள் அறிவா சாமி நீங்கள் அறிவி. அங்க சோத்தாக்கி கொண்டு வர சொல்லி அவ தோளுல தமக்க மாட்டி வச்சு நடந்தாண்டி அவன் வாங்கி நடந்தாண்டி. கொண்டு வர சொல்லி போதும் டைம்
அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நாங்களாம் காண மாட்டேது
ஆமா.
சரி.
சாமி.
ஆ
ஆ ஆ
உன் குழி கொண்டு அங்கதான் இருக்கு பாரு.
நேற்றுக்கு தான் சாமி, இன்னைக்கு மஞ்சள் நீர் அடுத்து
ஆ
ஆமா.
நேற்றுக்கு இது மாதிரி சாக்கு கரிச்சு ஊற்றுனாங்க.
சாக்கு கரைச்சி ஊத்துனாங்கன்னு சொல்லு. சாக்கை கரைச்சி ஊத்துனாங்களா?
சாக்கு ஊத்துறாங்க, சாக்க கரைச்சி இல்லை.
கூழு.
அதனால சாமி அதில் கூயை வாங்கலான்ட்டு போய் நின்னோம் சாமி.
கூழ் கரைச்சி ஊத்துறாங்க. ஆமா
ஆ
இந்த தலைவர் இருக்கிறாரு இந்த
ஆ
ஆமா.
செந்தில்குமார்,
ஆ
ஆ ஆ
அந்த பையன் என்ன பண்ணிட்டு என்ன அதை நான் வச்சிருக்கேன்டா சாமி.
எதுக்கு கொடுமை கொடுமை. அந்த வீட்டுக்காரங்க உன்னை விட மாட்டாங்க.
அதனால என்ன பண்ணுறது எப்படி நேண்டி பார்க்குறேன் நான் இருக்கும்போது இந்த ஊரில் நான் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு இப்படி
ஏய் குடும்பத்தை கழிச்சிடுவாரு.
ஆ
ஆமா.
கண்ணை காட்டுச்சு.
ஆ
போனால் குனியார் துளை அடிச்சு தள்ளிப்பட்டு போய் மொண்டுக்கிட்டு வந்துட்டோம்டா சாமி. எவன் அது என் சக்கரத்தை என்ன கேட்பான்? நான் அவளுக்கு பொண்டாட்டி சக்கரத்து இல்லை, நான் அவங்க பொண்டாட்டிக்கு
ஏப்பா. ஆ
ஆமா
அந்த உரிமையில போய் மொண்டுக்கிட்டு வந்துட்டான்.
அதோட
கேட்டியா கோழி ஊற்ற தெரியா இந்த கோழி சாமி என் புருஷன் வரும் பட்டை வட்ட போறாளாம்.
ஆ ஆமா. ஆ
இவனை குடிக்க சொன்னா சின்னு சொல்லி குடிச்சாமி அம்மா அவராச்சுன்னா இருப்ப.
சரி நான் கொடுத்துட்றேன். சரி அப்ப நீ எங்க போற?
ஆ
பட்டை வட்ட போறேன் சாமி.
சரி ஓ
சாமி இந்த இதில் சுண்ணாம்பு வச்சிருக்கு கோயிலுக்கு பின்னால் அடிக்கணும்னு தர்ம கட்ட கேட்டு புள்ள புள்ள கொஞ்சோண்டு சுண்ணாம்பு இருந்தா கொடுத்துருது.
பையா. ஆ
இதாக இருந்தது கார்வை போட்டுக்கலாம். இந்த சுண்ணாம்பு மூட்டையை எடுத்துட்டு போய் சாமி அங்கே தர்ம கர்த்தா கிட்ட கொடு, நான் நாளைக்கு எல்லாம் காலை வச்சு விட்டு நான் கொண்டு கொடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
காலையில் வச்சாமி வைக்கும்போது ஆயவா இருக்கு தெரியும் ஆயா ஒரு கோப்பு வச்சாமி.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
என்ன சின்ன செல்லாதே அப்படி கூவாங்க. என் பிரிச்சு அம்மா ஆயவா கூ தெரியுமா?
அப்படி
எப்படி எப்படி கூப்பிடு
எப்படி எப்படி
சுண்ணாம்பு சுண்ணாம்பு அப்படி கூ சாமி.
ஐயா?
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
பிரிச்சு மாதிரியே இருக்குது. ஆயா என்ன மாதிரி கூவுறியா?
அரைதான் வாங்கி வரேன். மாப்பிள்ளை நேரத்தை விடுங்க.
சாமி வாய கிடக்குது.
வேணாம் வேணாம் வேணாம்.
இதை கொண்டு அங்கே குடிச்சாமி நான் பட்டை வெட்டிட்டு வந்துடுறேன். வெட்டி போச்சுறேன் சாமி.
சரி போ, நேரம் ஆகுது போ.
ஆவாரம் வெட்ட அருவாயாளம்மா ஓடி வர அந்த வழியா நல்லா வழி கடத்தி வாராள் அந்த சின்னியவள்.
வாராள் அந்த சின்னியவள் சின்னியவள்.
அந்த வாராள்
திருநீர்கள்
அந்த மாதிரி காலத்தில் அலைஞ்சு திரிந்து ஓடியாடுற போது உன்னை விட்டா எனக்கு வேற வழி என்னை காப்பாத்தி விடுவேன்.
யார் இல்ல
ஆய் ஓடி ஓடி போ.
வட்ட வட்டம் வந்து பிடிச்சிக்கிட்டு பரச்சுலுக்கு நான் எவனுக்கு பயந்துவா?
அம்மா,
என் பிரிச்சுக்கா பயப்பட மட்டும் தெரிஞ்சுக்க.
அம்மா என்னை காப்பாத்தி விடுறீ.
பிள்ளை நீ ஆடு பிள்ளை, நான் தெரியுமா சாமி?
அம்மா நீ யாரு?
இந்த சாதியில சக்கிலிச்சா அம்மாடி அம்மா, இந்த தையலால தடி அம்மாடி அம்மா.
அம்மா என்ன
ஆய் ஓய் ஓடி.
அவன்
சாமியார
எங்க போய் புடிச்சுக்கிட்டா தெரியலடி. ஆயா எங்க சரக்குன்னு விட்டான், எவ்வளோ போய்
இங்க கிடக்கு பாரு.
என்னடா நைக்கார அதுக்கிட்ட அலமாத்திரமா எங்கிட்ட சாமி என்ன அறக்கானும்? இதுல மகனியா
அதேதான்
யாரே பையன் இவன் யாரு? இவன் கருவாடாட்டம் இருந்துக்கிட்டு யார் யாரு தம்பி?
ஆய் நீ யாரு? நீ யாரு?
கோலமா இருந்தாலும் இருக்கட்டம்மா,
ஓடுறா.
பிழைக்கிறேன்.
இதெல்லாம் சாக நடக்குது போய் வர.
பிழைக்கிறேன் அம்மா. ஆபத்து பாபல நான் மண்ணு காட்டி பிடிச்சு தள்ளி விடுவேன்.
எப்படில நாங்க இந்த ஊருக்கு எத்தனை குடி தெரியுமா சாமி? இந்த ஊருக்கெல்லாம் ஒரு குடி அம்மாடி அம்மா, இங்க ஒண்டி பழைக்க வந்த அம்மாடி அம்மா.
எத்தனை குடியா
நாங்க ஒரே ஒரு குடிச்சாமி இந்த ஊருக்கு பழைக்கிறதுக்கு வந்துட்டு
ஏன் யாரு நீ பெண்ணே யாரு? ஏன் தாயுடைய சிரசை வெட்ட போற, தலையை வெட்ட போற. நீ யாரு?
என்ன பண்ண போற?
நீ யாரு? தாய் சிரசை வெட்ட போற.
இவன் தலைவட்ட போறேன்.
ஓய்
என்ன விட்டு ஓடாதுரு.
என் கூட திறந்து இந்த பையன் ஆறு ஏன் சக்கரத்து மாவனா,
இவன் யாரு நீ சொல்ல அவனுக்கு.
ஓய்
ஏன் நார்மர் மாவனா,
ஐயோ அம்மா
நீ யாரு?
நான் தோட்டுச்சுடா.
சொல்லாது எப்படி?
அடி ஆடு தோட்டிட்டு யாரு? ஆடு தோட்டி யாரு? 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 விட்டு செல்லாடி தோட்டி யாரு? செல்லாடி.
நான் பெற்ற பிள்ளையம்மா, என் தலை தன்னை கொள்வேன் அம்மாடி அம்மா, தையலை துரத்தி வராங்க அம்மாடி அம்மா.
என்ன பண்ண போறோம்?
அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா.
என்னடி நீ எத்தனை செக்கு செக்கு ஓட்டாடியா? எப்பல நான் வாய்ச்சி போட்டாடியா? என் வாய்ச்ச பவுத்து
அம்மா, அம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்தி விடுறீ.
போக மாட்டியா?
போக மாட்டேன்
அப்படின்னா ஏன் என்ன பண்ணுவேன்? ஆயா மாரியாயி, என் பிரிச்ச முகத்தை கூட பார்க்கலடா என் சாமி.
ஓய்
நான் என்ன லொடுக்கு லொடுக்குன்னு விடுறாண்டியா? பார்த்தாலும் விட்டோமா போனோமா சும்மா சும்மா விடுறாண்டியா சாமி.
அம்மா,
ஏன்னா காலை சுத்தின பாம்பு கடிக்காத விடாது.
எப்படியாவது என்னை காப்பாத்தி விடு.
நான் எங்க போனாலும் இந்த பிள்ளை ஓடியாரா, பாவமாவும் இருக்குது. நீ பயப்படாத, என் உயிரை கொடுத்தாவது என்ன நான் காப்பாத்துறேன்.
காப்பாத்தம்மா.
இந்த வனத்துல இருந்தா தானே என் அக்கா மகன் துரத்திட்டு வருவேன், என் சக்காலத்து மகன் துரத்திட்டு வருவேன்.
அம்மா அப்படி திட்டாதீ. ஐயோ அம்மா, என்ன திட்டுற?
ஓய்
ஒன்னு குறிக்கிட்டு சரி மூடிக்கு. இந்த வனத்துல விட்டு எங்களுக்கு சொந்தமான வனமானது ஒண்ணு இருக்கிறது. இந்த வனமாவனம் கிடந்தா மடியம்மா, நம்ம மறுவனம் ஓடி போவோம் மடியம்மா. இனிமே என்னடா பண்ணுவேன்? நான் கேட்பாங்கடா.
ஏய் தம்பி, அவன் சொல் படிக்க.
இது படிக்க வர்றேன், போற.
அவன் சொல் படிக்க.
ஓய்.